அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று நாம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்தில் கடைசி நாளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் நாம் அவதானிக்கக்கூடிய ஒரு செய்திதான், பரவலாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் புது வருடத்தை எதிர்பார்த்து புது வருடத்தை வரவேற்பதற்காக வேண்டி அதற்குரிய ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நாம் கவனிக்கக்கூடிய ஒரு விடயம் என்னென்று சொன்னால், இந்த புது வருடத்தை வரவேற்பதில் முஸ்லிம்கள் கூட விதிவிலக்கு இல்லாமல் முஸ்லிம்களையும் அதை வரவேற்பதற்காக வேண்டி அங்கங்கே அவர்களும் தயார் செய்யக்கூடிய சில காரியங்களை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் புது வருடம் ஆரம்பிக்கின்றது, இந்த புது வருடத்தை நாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காக வேண்டி தனது ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு, அதாவது புது வருடத்தை விமரிசையாக எங்கு கொண்டாடுவார்களோ அங்கு போய் நாம் புது வருடத்தை கொண்டாடுவோம் என்ற அளவுக்கு புது வருடத்தை வரவேற்பதற்காக வேண்டி தயாராகக்கூடிய சில சந்தர்ப்பங்களை, நிலைமைகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த புது வருடம் என்று சொல்லக்கூடியது என்னது? உண்மையிலே இந்த புது வருடம் கொண்டாடக்கூடியதா என்று பார்த்தால், உண்மையிலே சிந்தித்து பார்த்தால் புது வருடம் என்று சொல்லக்கூடியது புது வருடம் மாத்திரம் கிடையாது. ஒரு நாளை கழித்து இன்னொரு நாளை நாம் ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னாலும் நாம் பயப்பட வேண்டுமேன், இந்த நாள் எனக்குரியது, இந்த நாளை நான் கழித்து விட்டேன், நாளைய நாள் எனக்குரியதா, நாளைய தினம் நான் இருப்பேனா இல்லையா, அடுத்த மாதம் நான் இருப்பேனா இல்லையா, அடுத்த வருடம் நான் இருப்பேனா இல்லையா, ஒரு நாளை கழிக்கிறேன் என்று சொன்னால் நான் என்னுடைய வாழ்க்கையில் மரணத்தை நெருங்குகின்றேன், கபுரை நெருங்குகின்றேன், மறுமையுடைய வாழ்க்கையை நெருங்குகின்றேன். அந்த வாழ்க்கைக்கு நான் தயாராக இருக்கிறேனா, என்னிடம் நன்மைகள் இருக்கின்றதா, அல்லாஹ் என்னை விரும்பக்கூடிய ஒரு அடியானாக நான் இருக்கிறேனா என்று பயப்பட வேண்டுமே தவிர, ஒரு நாளை கழித்து இன்னொரு நாளை நாம் ஆரம்பிக்கும் போது அதை சந்தோஷப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அதே போன்று இந்த புது வருடத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இது புது வருடம், இது கிறிஸ்துவ ஆண்டு, அதாவது கிறிஸ்துக்கு பின் 2026ஆம் ஆண்டு நாம் நாளைய தினம் முகம் கொடுக்க இருக்கின்றோம், எதிர்பார்த்து இருக்கின்றோம். அது எப்படி ஒரு நாள் கழிந்து இன்னொரு நாள் வருகின்றதோ, ஒரு வாரம் கழிந்து ஒரு வாரம் வருகின்றதோ, ஒரு மாதம் கழிந்து ஒரு மாதம் வருகின்றதோ, அது மாதிரி ஒரு ஆண்டு கழிந்து இன்னொரு ஆண்டு வருகின்றதை தவிர இதை வரவேற்பதோ கொண்டாடக்கூடியதோ ஒன்று கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கும்போது, இந்த புது வருடம் கொண்டாட்டம் என்பது அது கிறிஸ்தவர்களுக்கு உரியது. ஏன் அதை உலகம் பூராக நாம் ஒரு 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 கால அட்டவணை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், அது எமக்கு, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு நாளை கணித்துக் கொள்வதற்கு ஒரு அட்டவணையாக, கால அட்டவணையாக அந்த ஆண்டு இருக்கின்றது. இப்போ முஸ்லிம்களுடைய புது வருடம் எது? முஹர்ரமுடைய மாதம். முஹர்ரமுடைய மாதம் தான் இஸ்லாமியர்களுடைய புது வருடம். அது மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் அவர்களுடைய புது ஆண்டு, புது வருடம் இருக்கின்றது. இருந்தாலும் அந்த ஒரு காலத்தை, ஒரு திகதியை, ஒரு ஆண்டை நாம் ஏன் உலகம் பூராகவும் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், மனிதர்களுக்கு லேசாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதாவது ஒரே காலத்தை, ஒரே நேரத்தை, ஒரே நாளை நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பயன்படுத்தினால் எங்களுக்கு அந்த கால நேரத்தை குறித்துக் கொள்வதற்காக இலகுவாக இருக்கும் என்பதற்காக வேண்டி நாம் பயன்படுத்துகிறோமே தவிர, அது மார்க்கமோ கலாச்சார ரீதியாக அதை நாம் வரவேற்கையோ கொண்டாடக்கூடியதோ அல்ல. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இதை பார்த்தோம் என்று சொன்னால், இது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வழிமுறை என்று சொன்னால், நாம் புரிந்து கொண்டோம், இந்த கிறிஸ்துக்கு பின் வரக்கூடியது இந்த ஆண்டு கொண்டாட்டம் என்பது கிறிஸ்தவர்களுக்குரியது. அப்ப அவர்கள் கொண்டாடுகிறார்கள், அவர்களுடைய புது வருடத்தை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நாம் அதை கொண்டாட போடும் என்று சொன்னால் நாம் இஸ்லாத்துக்கு முரணாக ஆகிவிடுவோம். கொண்டாடக்கூடியதொன்று அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள்? அபுதாவுத் போன்ற ஹதீஸ் கிரந்தத்திலே வரக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் தஸப்பஹ பி கௌமி ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் இன்னொரு சமூகத்துக்கு ஒப்பாகிறாரோ, இன்னொரு சமூகத்துடைய கலாச்சாரத்துக்கு, இன்னொரு சமூகத்துக்கு ஒப்பாக நடக்கிறாரோ, அவரும் அவர்களை போன்றவர்களே என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா, நாம் இந்த புது வருடத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி தயார்படுத்தி அதற்குரிய ஆயத்தங்களை செய்து கொண்டு அதற்காக வேண்டி நேரம் காலங்களை ஒதுக்கி கொண்டு இருந்தோம் என்று சொன்னால், நாம் முஸ்லிம்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அந்த கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நாமும் அதை கொண்டாட போடும் என்று சொன்னால் நாமும் அவர்களை போன்று ஆகிவிடுவோம் என்பதை இந்த நபிமொழியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பிற்குரிய சகோதரர்களே, சில ஊர்களில் பார்க்கலாம், அதாவது தொழுகைக்கு நேரம் ஒதுக்க மாட்டார்கள், குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி நேரம் ஒதுக்க மாட்டார்கள். ஆனால் இன்று இரவு நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு ஊரிலும் நீங்கள் பார்த்து கொண்டால் இன்று இரவு எந்த அளவுக்கு இந்த புது வருடத்தை கொண்டாடுவார்கள் என்று சொன்னால், அந்த இரவு 12 மணிக்கு அந்த புது வருடம் ஆரம்பிக்குது என்று சொன்னால் இன்றைக்கு நாள் முழுக்க இரவைக்கு தூங்க மாட்டார்கள். வீதியிலே சுத்தி கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு திரிவார்கள். களியாட்டங்கள் எந்த அளவுக்கு சொன்னால் ஒரு சில ஊர்களில் பார்க்கலாம், இந்த சொப்பின்களில் தண்ணியை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எரிந்து கொண்டு அப்படி விளையாடக்கூடியதை பார்க்கிறோம். பட்டாசுகளை கொளுத்தி அவர்கள் சந்தோஷப்படக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்படி அதற்கே கால நேரம் ஒதுக்கி சுபகு நேரம் வரக்காட்டியும் ஃபஜ்ருடைய நேரம் வரக்காட்டியும் விழித்திருந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு இந்த புது வருடத்தை வரவேற்கக்கூடியவர்களாக இந்த முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும்னு சொல்ல முடியாது. சில வீடுகளில பெற்றோர்கள் கூட இந்த புது வருடத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி பிள்ளைகளோடு சேர்ந்து பிள்ளைகளுக்கு பட்டாசுகளை வாங்கி கொடுத்து புது வருடத்தை கொண்டாடுங்க, என்ன பக்கத்து வீட்டில் அப்படி செய்யறாங்க, அங்கால அப்படி செய்யறாங்க, இங்கால இப்படி செய்யறாங்க, நீங்களும் இப்படி செய்யுங்க என்ற அளவுக்கு புது வருடத்தை கொண்டாடக்கூடிய, அதே போன்று இசை கச்சேரிகள், பாடல்கள், இப்படி ஒவ்வொரு மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்யக்கூடியதாக நாம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்றைய இரவு எவ்வளவு வீண் விரயம் நடக்குதுன்னு பாருங்க. பட்டாசுகள் கொளுத்திலிருந்து எல்லாமே வீண் விரயம். அல்லாஹு தஆலா தனது திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான்? குலு வஸ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹு தஆலா சொல்கிறான், உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்போ உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொன்னால் நம்ம சாப்பிடலாம், வளமையா சாப்பிடுறோம், குடிக்கிறோம், உடுக்கிறோம், இதெல்லாம் வீண் விரயம் கிடையாது. எங்களுடைய தேவைக்கு ஆக வேண்டி நாம் செய்து கொள்வது. ஆனா இன்றைக்கு இரவைக்கு நடக்கக்கூடியதை பாருங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொருத்தரும் சிந்திங்க. இன்று இரவு நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாக்கும் அல்லாவிடத்திலே மறுமையிலே பதில் சொல்லி ஆக வேண்டும். அல்லாவிடத்திலே மறுமையிலே நிச்சயமாக பதில் சொல்ல ஆக வேண்டும். இன்றைக்கு பாருங்க, ஒரு அனர்த்தம் வந்துச்சு. இந்த நாட்டில 3/2 பகுதி அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். நீங்கள் இன்று இரவு செலவழிக்கக்கூடிய இந்த செலவை உங்களோட பகுதியில ஒரு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பாடசாலை பிள்ளைக்கு படிப்பதற்குரிய தேவையான பாடசாலை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒரு நாள் அவர்களுக்கு தேவையான சாப்பாட்டை வாங்கி கொடுக்கலாம். இப்படி செஞ்சீங்கன்னா தர்மமாகி அது நன்மையாக மாறும். ஆனால் நீங்க ஒரு பட்டாசு கொளுத்தி போடுறீங்களா, அந்த ஒவ்வொரு ரூபாக்கும் இறைவனிடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். அதே நேரம் ஒரு மாற்று மத கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நடந்து நீங்களும் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு காரியமாக அது ஆகிவிடும் அன்பிற்குரிய சகோதரர்கள். அப்போ ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். இந்த புது வருடம் என்பது முஸ்லிம்களுக்கு கிடையாது. இந்த புது வருடம் என்று சொல்லக்கூடியது இஸ்லாமியர்களுக்கு கிடையாது. இந்த புது வருடத்துக்குண்டு அதுக்குண்டு சில பாட்டிகள் சில இளைஞர்கள் இருக்கிறாங்க. புது வருடம் மச்சான், இது நியூ இயர், நாங்கெல்லாம் இன்றைக்கு செட் ஆகுவோமா, அதை செய்வோமா, இதை செய்வோமா, ஒரு பாட்டி போடுவோமா என்று இந்த புது வருடத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ்மார் கூட்டாளிமார்கள் சேர்ந்து ஒன்று கூடக்கூடிய சில வைபவங்களை சம்பவங்களை ஏற்பாடு பண்ணக்கூடியதை கூட நாம் கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அன்பிற்குரிய சகோதரர்களே.
அப்ப நாங்க வந்து எந்த காரியத்தை செஞ்சாலும் இது இஸ்லாம் வழிகாட்டுகின்றதா, இது அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியது ஒன்றா, அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்கக்கூடிய ஒரு காரியமா என்று நாம் பார்த்து சிந்தித்து எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும். நிச்சயமாக இந்த புது வருடம் என்று சொல்லக்கூடியது, இந்த புது வருட கொண்டாட்டம் என்று சொல்லக்கூடியது முஸ்லிம்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு மாற்று மத கலாச்சாரம், முழுக்க முழுக்க இது கிறிஸ்தவர்களுக்குரியது. அவர்களுடைய பெருநாள் கழித்து அவர்களுடைய ஒரு புது வருடம். இந்த புது வருடத்தை கொண்டாடக்கூடிய இந்த வழிகாட்டுதல் இஸ்லாத்தில் கிடையாது. நம்ம ஒரு மாதத்தை முடிக்கிறோம், ஒரு வருடத்தை முடிக்கிறோம், இன்னொரு வருடத்தினுடைய ஆரம்பம், அவ்வளவுதான். அதை தவிர இதில் கொண்டாடக்கூடியது ஒன்றோ இதை விமர்சிக்கக்கூடிய ஒன்றோ கிடையாது. நாம் சொன்ன இந்த ஒரு ஹதீஸும் இந்த குர்ஆன் வசனமும் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவர்களுக்கு, மறுமையுடைய வாழ்க்கையை நம்பக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டு செய்திகளும் போதுமானது அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பொருத்தமான காரியங்களை மாத்திரம் செய்து மறுமையிலே அல்லாஹ்வுக்குரிய விருப்பத்துக்குரிய, அல்லாஹ்வுக்குரிய நேசத்துக்குரிய ஒரு அடியானாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, இறைவன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு காரியமாக இறைவனுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையிலே நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் செய்து இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பை அல்லாஹு தஆலா எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.